Super, thank you. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம பார்க்க போவது பார்த்துட்டீங்கன்னா கெடை மாடு வளர்ப்பு பற்றி தான். இந்த கெடை மாடு வளர்ப்பு பார்த்துட்டீங்கன்னா தென் தமிழகத்தில், அதாவது குறிப்பிட்ட சமுதாய மக்களான கோணர் சமுதாய மக்களால் அதிகப்படியாக வளர்த்தி கொண்டு வராங்க. அப்படின்னா ஒவ்வொரு கிடையிலும் பார்த்துட்டீங்கன்னா வந்து குறைந்தபட்சம் 300 நாட்டு மாடுகள் இருக்கும்.
புளியூர் நல்லா புளியூர் டக்குன்னு என்னோட வேலையை
எல்லாமே வந்து அதிகபட்சம் புலிக்குளம் தான் வந்து அந்த வகையை நாட்டு மாடு தான் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த கெடை மாடுங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா வந்து பொதுவாக நாம வீட்டில் மாடு வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா பால் தேவைக்காக நாமளே வந்து வக்கிப்பில்லு, சோளம், தவிடு அந்த மாதிரி கொடுத்து தான் வளர்ப்போம்.
வேலையை வீட்டில்
சில பேர் வந்து அப்பப்போ மேய்ச்சலுக்கு கொண்டு வாங்க. ஆனால் இந்த மாடுலாம் பார்த்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில மட்டுமே வளர்க்கப்படுகிறது.
வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
இந்த கெடை மாடு வளர்ப்பவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன். அந்த பேட்டி பார்க்கணும்னா இந்த டைமிங்க்கு வந்து ஸ்கிப் பண்ணி போயிருங்க. அவங்ககிட்ட இருந்து என்னால் முழுசா தகவல் வாங்க முடியாதனால நானே பேசிட்டு இருக்கேன். இந்த கெடை மாடுங்கிறது பார்த்துட்டீங்கன்னா வந்து ஒரு 1500 வருஷத்துக்கு மேல இருந்து இந்த மாதிரி வளர்த்தி கொண்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு 300 to 400 இருக்கும் குறைந்தபட்சம். மதுரை மாவட்டத்துல மட்டுமே இந்த மாதிரி 30 to 40 பேர் இந்த மாதிரி கெடை மாடு வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பாத்தீங்கன்னா 300 மாடுன்னு குறைந்தபட்ச அளவுன்னு போட்டீங்கன்னா கூட 12,000 நாட்டு மாடுகள் இவர்கள்கிட்ட மட்டுமே இருக்கு. பொதுவா நாட்டு மாடு பற்றின அவேர்னஸ் வரக்கு முன்னாடி, அதாவது நாட்டு மாடு பற்றின விழிப்புணர்வு வர்றதுக்கு முன்னாடி நாட்டு மாடுலாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துவாங்க. காலையெல்லாம் வாங்கி அது பெரும்பாலும் வந்து இவர்கள்கிட்ட தான் வாங்குவாங்க. இவங்க தான் வந்து அதிக அளவு காலக்கண் வந்து ஜல்லிக்கட்டுக்காக கொடுப்பாங்க. அதாவது நாட்டு மாடுங்கிறது தென் தமிழகத்துல காப்பாற்றப்பட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இவங்க தான். இவங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு மாடுகள் மட்டுமே வாங்கி வளர்ப்பாங்க, வேற எந்த மாடுமே இருக்காது. பொதுவா இவங்க வந்து நாட்டு மாடு வந்து பாலுக்காக பயன்படுத்துறது இல்லை. இந்த இருக்கிற 700 நாட்டு மாடுமே பாத்துட்டீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில தான் வந்து வளர்த்தி கொண்டு இருக்காங்க. அதாவது மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கைன்னு 4 மாவட்டத்தை சுத்தி 200 கிலோமீட்டர் வருஷம் ஃபுல்லா வந்து நாடோடி வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாசம் 8000 ரூபாய் சம்பளம்னு சொல்றாங்க. இவங்களுக்கு முழுக்க முழுக்க வருமானம்னு பாத்தீங்கன்னா ஒரு காட்டுல வந்து காட்டோட உரிமையாளர்கிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து பட்டி மாதிரி போடுவாங்க. அந்த இடத்துல நைட் ஃபுல்லா மாடு இருக்கும். அது எல்லாரும் அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆள் மாத்தி ஆள். அந்த மாதிரி டைம்லாம் பாத்துட்டீங்கன்னா வந்து மாடு சாணி போடும். ரெண்டு வகையில வந்து அவங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்குது. இதனால ஒண்ணு, மாடு சாணிலாம் தனியா எடுத்து கேரளாவுக்கு அனுப்பி விடுறது. ஏன்னா கேரளால வந்து இயற்கை உரத்துக்கான தேவை அதிக அளவு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து காட்டுல வந்து சாணி எடுக்காம விட்டுட்டா காட்டோட உரிமையாளரே வந்து அவங்களுக்கு பார்த்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில தான் இவங்களுக்கு வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்குது. இந்த நாட்டு மாடோட பால் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தேவைக்காக மட்டும் தினமும் 1 லிட்டர் 2 லிட்டர்னு அவங்களோட தேவைக்காக மட்டும் தான் விற்கிறாங்களே தவிர விற்பனை செய்யறதில்ல, வியாபார நோக்கத்திலே பண்றதில்ல. இந்த மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மேய்ச்சல் முறையில மட்டும்தான் தீனி, வேற எந்த தீனியுமே கொடுக்கறது இல்ல. தீனியும் தண்ணியும் தான். பொதுவாக பாத்தீங்கன்னா நாட்டு மாடுலாம் வறட்சியான காலத்துலேயும் சரி, நல்லா செழிப்பான காலத்துலேயும் சரி, நல்லா தாக்கு பிடிச்சி வளரும் எந்த கால சூழ்நிலையாக இருந்தாலும். இந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா வந்து எவ்வளோ பனி அடித்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாட்டு மாடு இயற்கை முறையில் வளர்ப்பதால் எல்லாத்தையும் தாக்கு பிடிக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நாட்டு மாடுலாம் பாருங்கள், கொஞ்சம் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கிற நாட்டு மாடை விட கொஞ்சம் இழைச்சதாக இருக்கும். ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா வந்து இது முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படுவது. சில நாள் வந்து அது பார்த்துட்டிங்கன்னா நல்லா மேய்ச்சலுக்கு தீனி கிடைக்கும், சில நாள் கிடைக்காம போகும். பொதுவாக எல்லா காட்டிலையும் வந்து இவங்க வந்து இப்போ அனுமதி வாங்கிட்டு கொண்டு போய் மேய்ப்பாங்க. அந்த காட்டில் வந்து மாடு சாணி போடும். அந்த காட்டில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த மாதிரி மாடு வந்து நல்லா காட்டில் வந்து ஒரு 400-500 மாடு ஒரு காட்டில் போய் ஒரு நாள் ஃபுல்லாக மேய்ஞ்சதுன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கான உரச்செலவு குறையும். அந்த மாட்டோட சாணமே அதிக அளவு உரமாக பயன்படும். இந்த மாதிரி கடமாடு வச்சிருக்கவங்க இன்னைக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்துட்டிங்கன்னா வந்து காலநிலை மாற்றம், மேய்ச்சல் நிலம் குறைவு, மக்கள் தொகை அதிகம், அந்த மாதிரி. அப்புறம் எல்லாரும் வீட்டில் வந்து பால் மாடு வளர்க்க ஆரம்பிச்சிட்டதுனால வந்து மேய்ச்சலுக்கு வந்து நிறைய பக்கம் விட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. ஒரு 30 to 40 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் வந்து இவங்களை வந்து மலைப்பகுதியில் வந்து நல்லா வந்து மாடுகளை மேய அனுமதிச்சாங்க. ஆனால் தற்போதைய காலத்தில் வந்து அதெல்லாம் விடுறதில்ல, பாதுகாப்பு இல்லைன்னு. அந்த காரணத்தினாலேயே வந்து இந்த மாடுகளுக்கு வந்து தீவனம் வந்து வறட்சியான காலத்தில் வந்து மாடுகளுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்து உதவி பண்ணணும். இவங்க தான் வந்து நாட்டு மாட்டோட பாதுகாவலர்கள் கூட. இங்க வேலை செய்யற ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டீங்கன்னா வருஷத்துல வந்து சனி ஞாயிறு அந்த மாதிரி லீவ்லாம் கிடையாது. எப்பாச்சும் ஒரு நாள் தான் வந்து அவங்க வீட்டில் போய் பார்ப்பாங்க. எந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி கொண்டாட்டம் எதுவுமே கிடையாது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து இந்த மாடுகளை வந்து 365 நாள் கண்காணிப்புலேயே இருக்கணும், தினமும் கொண்டு போய் மேய்ச்சிட்டு வரணும். அந்த மாதிரி வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க அனுபவிக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, இவங்களுக்கு எப்படிலாம் வருமானம் வருது, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் என்னங்கண்ணா?
பூங்காவனம், எம் பூங்காவனம்.
இது வந்து எனக்கு இந்த பார்க்கறதே வித்தியாசமா இருக்கு. இத்தனை நாட்டு மாடு ஒட்டுக்கா மேய்ச்சி நான் பார்த்தது இல்லை. இதுக்கு பேர் என்னங்கண்ணா?
இது பேர் மணி மாடு, தொழு மாடு, கிடை மாடு.
மணி மாடு, மயிர், புளிக்குளத்து வகையாறு.
இது என்ன ரகங்கண்ணா?
இது வந்து புலிக்குளத்து வகையாறு நாட்டு வரது இங்கே நாட்டு மாடு வச்சுருக்கோம். சளி இதுக்கு வளர்த்துக்கு எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம்.
இதனால உங்களுக்கு வருமானம் என்னென்னங்கண்ணா?
மண் சாணி கண்டு எங்களுக்கு வந்து மாட்டுக்காரர் வந்து சம்பளம் தான் தருவாங்க.
ம்.
இதில் போகிறது எங்களுக்கு சாணி தான் எங்களுக்கு காசு.
உங்ககிட்ட எத்தனை மாடு இருக்குங்கண்ணா இப்போ?
இதில் வந்து இப்போ 700 மாதிரி இருக்குது.
இதுக்கெல்லாம் வந்து தீவனம் என்னென்னங்கண்ணா?
தீவனம் தான் கஷ்டப்பட்டு தான் அந்த மேட்ச் அரைச்சிருக்கோம்ல. அந்த சாணி தான் தான் கிடக்கு, ஆள் பேர் கிடைக்காம கிடக்கு.
அண்ணா, அது என்ன அந்த மாட்டுக்கு மட்டும் என்னமோ ஸ்பெஷலாக சாப்பிட்டுட்டு இருக்குது?
அது சல்ட்டி போகிற மாடு அது வேண்டிய ஓட்டம் கொடுக்குறோம். கை தீவனம் மாட்டுக்கு இறவாத்தாம வீட்டில் வச்சு பார்க்க மாட்டாப்புல இங்கே மாட்டை வச்சு தீவனம் கொடுக்குறோம்.
எப்படிங்கண்ணா இப்படி இங்கிருந்தே ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருவீங்களா?
ஆமாம், மாட்டில் இருந்து
அதுக்கு என்னங்கண்ணா வயசு?
அதுக்கு வயசு இப்போ 6 வயசு.
அந்த சின்ன மாடு வந்துங்கண்ணா?
சின்ன மாடு வந்து வயசு 2.
சரி சரிங்கண்ணா. அதுவும் அங்கே நின்று சாப்பிட்டுட்டு இருக்குங்க.
அது வந்து சின்ன கண்ணுலேருந்து கொண்டு வந்தானே அப்புறம் அடுத்து கொண்டு வர முடியும்.
சரி சரி சரி. இப்போ அது ஜெயிச்சிருக்காங்கண்ணா அந்த பெரிய மாடுங்க?
பெரிய மாடு ஜெயிச்சிருக்கலாம் அயம்பலத்தில்.
ஓ சரி சரி. எத்தனை டைம் ஜெயிச்சிருக்குங்கண்ணா?
இப்போ மொதல் வாட்டி தான் ஆகுதுங்க.
மொதல் வாட்டிங்களா?
ஆமாம்,
சரி.
அண்ணா இது வந்து எத்தனை கிலோமீட்டருக்குலாம் இந்த மாடு மேய்ப்பீங்கண்ணா?
நல்லா விரிவாக இருந்தால் 10 ஏக்கர் மட்டும் போவோம்.
ஆ
விரிவு இல்லாட்டி 2 ஏக்கருக்குள்ள இருந்தால் இன்றைக்கி காலையிலேருந்து போனால் 2 ஏக்கருக்குள்ளே மடக்கி இப்படி வரோம். எங்கிட்டு போனாலும் வயிறாக.
அண்ணா இது வந்து ஊரை விட்டு ஊர் கொண்டு போயில மேய்ப்பீங்களா?
ஊரை விட்டு ஊரு தான் வந்திருக்கா. அப்புறம் நாங்கள் ஊரை விட்டு நாங்கள் ஊர்லேயே இருக்கோம்.
எங்க எந்த ஊர் வேணாலும் போகணும்.
நீ
எந்த ஊர்
போகணும்னு சொல்றா.
எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் உத்தமனூர் வாடிப்பட்டி.
இந்த இடத்துல இருந்து எவ்வளோ கிலோமீட்டர்?
இங்கேருந்து எங்களுக்கு 60 கிலோமீட்டர் வரும்.
சரி சரி.
உத்தமநாயக்கனூர் உசிலம்பட்டி யூனியன் தான்.
இந்த மாதிரி மாடுக்கெல்லாம் வந்து அந்த காட்டில் வந்து வரப்பில் மேய்க்கிறது தவிர வேற எந்த தீவனமே கிடையாதாங்கண்ணா?
மலை ஃபாரஸ்ட் எந்த இது விடல. மலை ஃபாரஸ்ட் விட்டுருந்தா நாங்கள் 3 மாதத்துக்கு அங்கிட்ட ஆழ காலத்துக்கு ஓட காலத்துக்கு அண்டு பொழுத போகிறதுக்கு இருந்திருப்போம். மழையில்
ஃபாரஸ்ட்டு வந்து கண்டு ஒரு ஆடுறதுக்காக விட்றாங்கல்ல, அதனால நாங்கள் தரங்காட்டில் தான் வயக்காட்டில் தான் மேய்க்கிறோம், மானவாசி தரிசில் தான் மேய்க்கிறோம்.
ஆ இன்னும் முன்ன மேய்ச்சதுக்கு இப்போ மேய்ச்சதுக்கு உங்களுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குங்கண்ணா?
இப்போ ரொம்ப சிரமம் தான், ரொம்ப சிரமம் தான்.
முன்ன வந்து மலையில் போய் மேயும்,
3
ஆ ஆ ஆ
பல தீவனங்கள் தின்னு செடி கொடி சாப்பிடு, இந்த பால் மோர் சாப்பிட்டா சீக்கு விற்று போகும்.
ஆ
இப்போ வந்து தரங்காட்டில் வந்து வைக்கக்குளம் தீவனங்கள் தான் சாப்பிடுது.
ம் ஆ
அதனால இதுக்கு பற்றாக்குறை தீவனம் தான். இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்டு ஓடிச்சுல, கண்டு ஓட்டதுலேருந்து எங்களை மலை பகுதிக்குள்ளே விட்றாங்கல்ல.
ஆ ஆ
யானை புலி கரடிகளை மேய்க்க விட்றாங்க, சிறுத்தைகளை கொண்டு வந்து விட்றாங்க, இந்த வாயிலா ஜீவன் பசுகளை விட்றாங்கல்ல.
ஆ ஆ அண்ணா இப்போ கெடா மாட்டுக்கு வந்து இப்போ எல்லா பக்கமே தீவனம் கிடைச்சிருதா?
ஏதோ ஒரு அளவுக்கு சித்திரை மாதம் வரைக்கும் தீவனம் புல் சாப்பாடு கிடைக்கும்.
ஆ
சித்திரை வைகாசி 3 மாதத்துக்கு பஞ்சம்தான்.
இது நாட்டு மாடோட வளர்த்துறதுல உங்களுக்கு என்ன தனித்துவம் இருக்கு இதுல?
இதில் வந்து எங்களுக்கு பொழுதுபோக்கு மேற்கொண்டு ஓனருக்கு சம்பளம் தராங்க.
ஆ ம்
இந்த சாணியை வச்சு தான் நாங்கள் குடும்பம் காப்பாற்றிக்கிருக்கோம்.
இதுல பால் கறந்து நீங்க வெளியே விற்பனை செய்றீங்களா?
பால் கறக்க மாட்டோம்.
ஏங்கண்ணா?
இதில் வந்து 200 மில்லி 500 மில்லி கூட தான் பால் இருக்கேன்.
ம் ம்
கண்டு வளர்க்குறதுக்காக நாங்கள் கண்டுக்கு தான் சாப்பிட விடுவோம். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம்.
இது ஜல்லிக்கட்டுக்குன்னே ஒரு ரகமா?
ஜல்லிக்கட்டுக்குண்டே ஜல்லிக்கட்டு, உழவு, ரேஸு இதுகளுக்கு இந்த காளை கன்றுகளை பயன்படுத்துவோம்.
ம் அண்ணா வெளிநாட்டு மாடு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அங்கங்க கொண்டு போய் மாடு மேய்க்கிறீங்க, நிறைய காட்டுல வந்து பட்டி போடுறீங்க, அந்த இயற்கை உரமாகுது, விவசாயத்துக்கு நல்லா பயனுள்ளதா இருக்குது. ஆனா இப்போ சமீப காலமா வெளிநாட்டு மாடுகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதனால உங்க இந்த மாதிரி பட்டி போட்டு மேய்க்கிறதுனால ஏதாவது உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கா?
இல்லை, இது வந்து நாட்டு மாடு வந்து நாங்கள் பல புலிக்குளம் தயார்னு நாங்கள் முதல்ல இருந்து தலைமுறையாக தலைமுறையாக இப்போ 3 தலைமுறையாக அதை வச்சுருக்கோம் அந்த மாடு.
ம்.
அந்த மாடு வந்ததுலேருந்து இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கடைசாத்தான் இருக்குது, கடைசாத்தான் இருக்குது.
சிரமமா இருக்கு.
அந்த காட்டுல வந்து நீங்க நிறைய பேர் காட்டுல கொண்டு போய் மேய்க்கிறீங்க, அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா?
கஷ்டமாக தான் ஆகுது. இப்பெல்லாம் பூரா வஞ்சித்தான் இருக்காங்க. இந்த அப்பெல்லாம் அந்த ஊரில் ஆச்சு பொம்பளை வந்து வஞ்சித்தான் இருக்காங்க.
ஆ
அடி வத்தாலும் அடி வத்தா பொம்பளை அடிச்சா திருப்பி நாங்கள் அடிக்க முடியாது.
ம்
நம்ம பொருள் வச்சிருக்கோம், யாரையும் எதுவும் பேச முடியாது.
ஆத்தா வரையா கொண்டாட்டி வரையா
கூப்பிட்டுருவாங்க.
பூரா எல்லாமே வைவாங்க, செருப்பு குஞ்சோட அடிப்பாங்க, எல்லாத்தையும் அடி வந்து மலைக்கு இப்படி தான் வைக்கிறான். இது எதுக்கு நான் 3 தலைமுறை இருந்ததுக்காண்டி அழிஞ்சு போகக்கூடாதுக்காண்டி ஒரு கஷ்டப்பட்டு கிடக்கு.
ஆனா இதுல வந்து உங்களுக்கு எப்படி வருமானம்லாம் வந்துகிட்டு இருக்கு?
இது வந்து நம்மளுக்கு 3 தலைமுறை வச்சிருந்ததுக்காண்டி இதை வச்சு பயன்படுத்திக்கிருக்கேன்.
வருமானம் சாணி.
சாணி வருமானம் சாணி தான்.
வருமானம்
காளாங்கண்டு விற்கிறது.
காட்டுக்காரங்க ஏதாவது இந்த காட்டுல வந்து பட்டி போடுறதுனால காசு தருவாங்களா?
அதெல்லாம் கிடையாது.
தருவாங்க.
கெடா மத்தனா தருவாங்க, இப்படி தொழு போட்டால் தர மாட்டாங்க.
எப்படி
இப்படி கெடா மத்தனா தருவாங்க, இப்படி தொழு போட்டால் கேரளா அள்ளி போயிடுவாங்க.
வேறு
இந்த சாணி எடுத்துருவீங்களா நீங்க?
கேரளா
சாணி எடுத்துருவோம்.
அவங்களுக்கு அதுக்கு தர மாட்டாங்க.
ஆஹா,
அதுக்கு நாம விற்று கேரளாக்கு அள்ளி போயிடுவாங்க.
இதே சாணியை விட்டுட்டா அவங்க தருவாங்க. எவ்வளவு தருவாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு லோடு கணக்கு, சாக்கு கணக்கு
அப்படிலாம் கணக்கு கிடையாது. நாங்கள் வந்து
ஆ சரி.
100 ரூபா
சாக்கு குவாலிட்டி சாக்கு தானே.
ஆ ஆ இல்லை இல்லை, இவங்க காட்டுக்காரங்க எவ்வளோ தருவாங்க?
50 ரூபா அவர் காட்டுங்க.
காட்டுக்காரெல்லாம்
இல்லை, சாணியை நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா எவ்வளோ தருவாங்க?
நம்ம சாணி அள்ளி வித்துரும்.
அது
தரமாட்டாங்க.
போட்டு போனால் கெடா மத்தனா 1000 ரூபா 500 ரூபா கொடுப்பாங்க. கெடா மத்தனா
சரி சரி.
இப்போ பெரும்பாலும் இந்த சாமி சாரி விரும்பிக்கல.
நீங்கள் வந்து எந்தெந்த காலத்தில் எப்போ எந்தெந்த ஊருக்கு இருப்பீங்க? அதாவது ஒரு இடத்துல வந்து நல்லா செழிப்பாக இருக்க ஒரு மாதம்
நாங்கள் மழை பெஞ்சா அந்த ஊர் செல்லுமா இருக்கு, அந்த ஊர் போய்க்கே இருப்போம்.
எங்கே மேட்ச் இருக்கோ அங்கே
செழிப்பாக இருக்கிற ஊர் முன்கூட்டியே விசாரிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க.
போய் ஒரு நாள் போய் பாட்டு வந்து
மட்டப்பாறை எப்ப செல்லுங்கப்பா.
ஆமாம் சார், ஏதாவது கேள்வி இல்லை.
அண்ணா, மாட்டுக்கு வர்ற இந்த நோய் அதனுடைய தடுப்பு முறைகள் பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மாட்டுக்கு வந்து இந்த மழை மூலிகை குளம் சாப்பிடாத வச்சு அந்த நோய் வாரதுக்கு காரணம்.
சரி.
சிக்கு நொடி பூரா வாரதுக்கு பூரா மழையில வந்து மேயாம அந்த ஃபாரஸ்ட் இது வந்து சீட்டு தரல, அதனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடக்கும்.
கிளம்ப கடையில் இருக்கு.
எப்படி ஃபாரஸ்ட்ல மேய்க்கக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி இருக்காங்கண்ணா?
அதனால இந்த சீட்டு கிடையாது. இப்போ இது 3 தலைமுறை நாங்கள் வச்சிருக்கோம்,
சீட்டு
சரிங்க.
சீட்டு கிடையாது. இப்போ நான் பிறந்ததுலேருந்து மாடு மேலே மலைக்கே போகல.
முதல்ல எல்லாம் அப்பா காலத்தில் மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
முதல்ல நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது மாடு மலையில மேய்ஞ்சிருக்கு.
10 வருஷம்
சரி சரி
இன்னைக்கு 15 வருஷம் ஆச்சு,
வர்றதில்லை, 10 வருஷம் ஆச்சு.
சரி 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 சரி.
15 வருஷம் ஆச்சு.
வருஷம் ஃபுல்லாக எத்தனை கிலோமீட்டர் சுற்றுவீங்கண்ணா மாடு மேய்க்க?
இப்போ முதல்ல நோய் வராது.
நான் இங்கேருந்து தொண்டி வரைக்கும் கூட போவேன், இங்கே மேற்கு தேனி வரைக்கும் போவேன், வடக்கு பழனி வரைக்கும் போயிருக்கோம், தெற்க ராசாலயத்து வரைக்கும் போயிருக்கோம்.
ஆ ஆ ஆ
மழையில முதல் விட்டனால இப்போ விட நோய் வராது.
நாலு மழை வேலைக்கு எந்த ஊரை விட்டு போயிட்டா இருக்குங்க. அப்புறம் தான் வச்சு நாங்கள் என்ன பயன்படுத்த முடியும்?
இப்போ மழையில விடாதனால நோய் வருது.
மாசத்துக்கு எத்தனை ஊர் மாறுவீங்க?
இங்க இருக்கிற அந்த மூலிகை தலையெல்லாம்
மாசத்துக்கு இல்லை, நாங்கள் இடம் இருக்கிற வரைக்கும் இந்த ஊரில் இருப்போம். வேற லைட் நாங்கள் வேற ஊர் வெளியூர் போயிட்டா இருப்போம்.
மூளை இல்லாமல் பேச தப்பாக சாப்பிட்றது இல்லைல்ல, நோய் வருது.
10 நாளைக்கு ஒரு ஊர் மாறும்.
முதல்ல அப்படி சாக முதல்ல இப்போ எங்கே மருந்து எங்கே பார்த்தாங்க?
எந்த ஊர்லீங்கன்னா உங்களுக்கு மாடு மேய்க்கிறதுக்குலாம் நல்லா சிரமம் இல்லாம இருந்திருக்குது?
மருந்து கிடையாது,
மருந்து ஊற்ற முடியாது,
மழை பெஞ்சா மழை வேலைக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
ஊற்ற முடியாது.
எல்லா ஊருமே அப்படிதான்.
முதல் ஊற்ற முடியாது. இப்போ நாங்கள் மல்லு கட்டி ஊற்றி ஆகுறோம்.
ஆமாம்.
நண்பர்களே, சமீப காலமா பாலை வந்து வியாபார ரீதியா பலரும் வந்து காசுக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து வெளிநாட்டு மாடுகளை தான் அதிகம் விரும்பி வளர்த்துறாங்க. பால் உற்பத்தி கம்மியா இருக்குன்னே நாட்டு மாடு யாரும் வந்து விரும்பி வளர்த்துறது இல்லை. அதனால வந்து இந்த மாதிரி ரகம்லாம் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு நம்ம பாரம்பரிய இனத்தை காப்பாத்துங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா வந்து விடாப்புடியா இந்த மாட்டை எப்படியாலும் வளர்த்தியே ஆகணும். இவங்க வந்து நினைச்சா வந்து இந்த மாட்டுல வந்து பால் உற்பத்தி பண்ணி காசுக்காக விற்கலாம். ஆனா விடாப்புடியா அவங்களோட பரம்பரை தொழிலை கண்டிப்பா பண்ணி ஆகணும். இதனால பல இடத்துல வந்து இயற்கை விவசாயம் செய்யணும், அதாவது செயற்கை உரத்துக்கான தேவையை குறைக்கணும்னு இந்த மாதிரிலாம் வந்து கெடை மாடு வந்து ஒரு 700 மாடு ஒட்டுக்கா வளர்த்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தயவு செஞ்சு ஆதரவு தாங்க. கவர்மெண்ட்டும் விவசாயிகளுக்கு வந்து எப்படி வந்து உதவித்தொகை கொடுக்குதோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து ஏதோ ஒரு பார்த்து ஒரு உதவித்தொகை கொடுக்கணும். இந்த மாதிரி பண்றதுனால தான் வந்து நம்ம நாட்டு மாடுலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இவங்க தான் வந்து நாட்டு மாட்டுக்கான அடையாளமே. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.